ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு எளிமையான எதுவுமே நமக்கு எதுவும் சட்னி அரைக்க இல்லை அப்படின்னா ஒரு கடலப்பருப்பு சட்னி தான். இது கொஞ்சம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வீட்டில் இருக்கிறத வச்சு டக்குன்னு செய்கிற மாதிரி தான். நமக்கு வந்து வெங்காயம் தக்காளிலாம் இல்லாத மாதிரி, இல்லை யாராவது கெஸ்ட்டு வர போகிறாங்க, டக்குன்னு நம்மள்ட்ட வெங்காயம்லாம் கொஞ்சம் இல்லை, கம்மியாக இருக்குது, யாரும் வாங்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற டைமில் நம்ம இந்த மாதிரி கடலப்பருப்பு சட்னி அரைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பாருங்கள், என்கிட்ட இப்போ பச்சை மிளகா தான் நான் போட்டு அரைக்கணும். ஆனால் பச்சை மிளகா என்கிட்ட இல்லை, காஞ்சது தான் ஃப்ரிட்ஜு பாக்ஸில் இருந்ததை நான் இப்போ போட்டு செய்ய போகிறேன். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது அது மட்டும் இல்லாமல் எப்போதும் ஒரே மாதிரி இல்லாமல் மாற்றி மாற்றி செய்யும்போது பிள்ளைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இது வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்லாம். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெறும் வாணலில் இப்போ கடலப்பருப்பை போட்டு நான் வறுத்து எடுத்துட்டேன். அது வந்து நம்ம ரொம்ப போட்டு கருக்கின மாதிரி தேவையில்லை, நம்ம பொடிக்கெல்லாம் செய்வோம்ல அந்த அளவு தேவையில்லை, கொஞ்சம் இதுவாகவே எடுத்துடலாம். எடுத்து பாத்திரத்தை மாற்றி நம்ம அது வந்து ஆறணும். ஒரு பிளேட்டில் போட்டு வச்சிட்டோம்னா ஆறத்துக்கு லேட் ஆகும். அதனால் நம்ம அதை எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நான் இப்போ வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நமக்கு இல்லைன்னா பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சோண்டு குட்டி இஞ்சி தான், ஒரு சின்ன வெங்காயம் அளவு தான் குட்டியாக இருக்கும் இல்லையா, அந்த அளவு தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப சேர்க்க வேணாம், கொஞ்சமாக வாசனைக்காக சேர்த்தாலே போதும். இப்போ வந்து வெங்காயத்தை நல்லா எண்ணெய் விட்டு வதக்கிட்டு எப்போதும் போல தான் அந்த மிளகாயும் சேர்த்து வதக்குறேன். இதே நம்ம பச்சை மிளகானா காரத்தை மாரி போட்டுக்க வேண்டியதுதான். இது வந்து ரொம்ப காரமாக இருந்ததுன்னா 2 மிளகாய் எடுத்துகிட்டு தான் அரைச்சேன், அதுவே ஓகேவா இருந்தது. அந்த மாதிரி மிளகா காரத்தை மட்டும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னா பச்சை மிளகாவும் சிலப்போ காரம் முன்ன பின்ன இருக்கும், அதனால தான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டோமா, பாதி வதங்கின பிறகு நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கிட்டால் போதும். தக்காளி ரொம்ப ஓவராக தக்காளி சட்னி மேலாம் சேர்க்க தேவையில்லை, இந்த மாதிரி கொஞ்சமாக அளவு சேர்த்தா போதும். ரொம்ப சேர்த்தோம்னா அது டேஸ்ட்டு மாறும், அதனால் ரொம்ப ஓவராக வேண்டாம். ஒரு பிடி வெங்காயம்னா ஒரு சின்ன தக்காளி இந்த அளவு சேர்த்தா போதும். இப்போ வந்து நம்ம நல்லா வதங்கி முடிச்சிட்ட பிறகு தான் நான் இப்போ வந்து இந்த தேங்காயும் கடலப்பருப்பும் சேர்த்துருக்கேன். கடலப்பருப்பு நம்ம வந்து வறுக்க போகிறதில்ல, திரும்ப சும்மா அந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு மித கலர்ந்தி விட்டு நம்ம சட்னி அரைச்சோம்னா அது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்தது. இப்போ சும்மா ஒரு கலரி கலரிட்டு நம்ம அந்த சூட்லேயே அந்த இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது பாத்திரத்தில் மாற்றி நம்ம வச்சுட்டு இப்போ வந்து எப்போதும் போல் தாளிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தாளிச்சிட்டேன். கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு என்ன போட்டுக்கலாம், நான் ரொம்ப உளுத்தம்பருப்பு போட மாட்டேன். இப்போ வந்து இது கருவேப்பிலையை போட்டுட்டு நம்ம வந்து இறக்கிக்க வேண்டியதான். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இது ஒரு சுவாரஸ்யமான விஷயந்தான். நான் வந்து தட்டு இட்லின்னு சொல்லிட்டு போய் எங்கே பார்த்தாலும் அது மாதிரி வருது இல்லையா, அந்த மாதிரி ஊற்றி பார்க்கலான்னு எனக்கு ஒரு ஆசை. ஆனால் வந்து நம்மகிட்ட அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி அந்த பிளேட்டு இதெல்லாம் நான் வாங்கலை. சும்மா நம்ம வந்து சாதாரண இட்லி மாவில் நம்ம அப்படியே செஞ்சு பார்க்கலான்னு எனக்கு ஒரு ஆசையில் இட்லி பானையில் வச்சு செஞ்சேன். ஓரளவு நல்லா தான் இருந்தது, அவ்வளோ மோசமாலாம் இல்லை, டேஸ்ட்டும் நல்லா தான் இருந்தது. சும்மா நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அந்த பிளேட்டு அந்த சைஸில் நான் வச்சுட்டு நம்ம இட்லி ஊற்றுவோம்ல அதே போல் தான் ஒரே ஒரு இட்லி மட்டும். ஆனால் ரெண்டுலாம் ஊற்ற முடியாது போல் இருக்குது, தண்ணி படுமா என்னவோ தெரியல. இது மேலே நம்ம துணியை போட்டால் ஷேப் மாறும்ன்ட்டு நான் போடலை. அடி இட்லி வந்து அடி தட்டு இருக்கு இல்லையா, அதை வந்து பெரட்டி போட்டுட்டு அது மேலே இந்த பிளேட்டை வச்சு நான் துணியை போட்டு இட்லி ஊற்றிருந்தேன். ரொம்பவே நல்லா தான் வந்திருக்க மாதிரி இருக்குது, டேஸ்ட்டு கூட கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. இது வந்து மதுரை தண்ணி சட்னி சொல்லுவோம் இல்லையா, அது கொஞ்சோண்டு நான் அரைச்சிருந்தேன். ரெண்டு கலரும் ஒரே மாதிரி இருக்கும், அது பார்க்க உங்களுக்கு அந்த மாதிரி தோணும். ஆனால் அது ரெண்டு வேறு வேறு சட்னி தான். இது கடலப்பருப்பு சட்னி, இது வந்து பூண்டு பொடியும் வச்சு இன்றைக்கி நம்ம